மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கணும். இப்போ வந்து நம்ம வந்து திணை அரிசி கருப்பு இட்லி எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து முதல்ல வந்து நம்ம பச்சை பருப்பு வந்து நூறு கிராம் எடுத்துக்கணும். வெல்லம் ஒரு நூறு கிராமு, தேங்காய் வந்து அரை மூடி திருவி வச்சுக்கணும். அடுத்தது அடுப்பில் வாணலை வைத்து வாணல் நல்லா காய்ந்த பிறகு அதில் வந்து இந்த பச்சரிசியை வந்து கொட்டிக்கணும். மிதமான தீயில் வந்து வறுக்கணும். இது ரொம்ப தீயக்கூடாது. வறுத்து போட்டோம்னா தான் இட்லி நல்லாயிருக்கும். இந்த தினை மாவு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்றதை பற்றி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். அது லிங்க்கு தரேன், அதை பாருங்கள். எப்போதுமே வந்து நம்ம சாதா மாவில் தான் கருப்பு இட்லி செய்வோம். வித்தியாசமாக வந்து தினை மாவில் கருப்பு இட்லி இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். மிகவும் சுவையாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அடிக்கடி நம்ம தினையை செஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்க, உடம்பு வலி இருக்காது. இப்போ வந்து நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம
வறுத்தாச்சு. பச்சை பருப்பு ரெடி ஆகிடுது.
பவுலில் எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து
அடுத்தது
மாவை
மாவை எடுத்து அதில் அந்த நூறு கிராம் வெல்லத்தை, இது வந்து ஒரு அரை கிலோ அளவு மாவு.
வெல்லத்தை
இது வெல்லத்தை போட்டு நல்லா நுணுக்கி வச்சின வெல்லத்தை போட்டு நல்லா கலக்கணும்.
நல்லா கலக்கணும்.
அதில் நல்லா கலங்கிடுச்சு. இப்போ வந்து இட்லி தட்டு எடுத்து அதில் வந்து நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றாச்சு ஊற்றியாச்சு. இட்லி குண்டானை வந்து அடுப்பில் வைத்து அதில் தண்ணியை ஊற்றி இட்லி தட்டை அதில் நம்ம வச்சுக்கலாம். பிறகு நம்ம வறுத்து வச்ச பச்சரிசி பச்சை பருப்பை அதில் போடணும். ஒரு ஸ்பூன் அளவு இப்போ போட்டாச்சு. இப்போ துருவி வைத்தின தேங்காயை வந்து அதில் சுற்றி நம்ம எல்லா இட்லியிலையும் மேலே தூவணும். இப்போ ஒரு தட்டு ஊற்றியாச்சு. அடுத்தது இன்னொரு தட்டும் அதேமாதிரி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஒரு மூணு பேருக்கு அளவில் செய்கிறேன் நான். இப்போ வந்து இட்லி குண்டானை போட்டு மூடி வச்சிடணும். ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இட்லி வெந்துடுது. நம்ம திறந்து பார்க்கலாம் இட்லி வெந்துடுதான்னு.
ஆ இட்லி வெந்துடுச்சு. இதை வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள், மிகவும் வந்து சுவையாக இருக்கும். இப்போ இட்லி எடுத்துருவோம். இப்போ இட்லி வெந்துடுது பாருங்கள், நல்லாயிருக்கும். இது சுவையும் அருமையாக இருக்கும். மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். மேலும் இந்த சேனலை நீங்கள் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.